பற்களின் நிறம் மற்றும் அதன் நிறமாற்றத்திற்கு அடிப்படையான காரணம் என்ன என்பதை பற்றி காண்போமா? நாம் புன்னகைக்கும் போது மற்றவர்களுக்கு பளிச்சென்று தெரிவது நமது பற்கள்தான். பற்கள் பால் போல் வெண்மையாக இருக்க வேண்டும் என்பதுதான் பலரின் ஆசை. ஆனால் பற்களின் நிறம் நாம் நினைப்பது போல் அமைவது இல்லை. வெண்மை நிறத்தை கொண்டு வருவதற்கு பல் மருத்துவர்களையும் அழகு நிலையங்களையும் நாடுகிறார்கள். பற்களுக்கு இந்த நிறத்தை தருவது எது தெரியுமா? நமது பற்களில் வெளியில் தெரியும் பகுதிக்கு எனாமல் என்று பெயர். இதற்கு அடுத்து ஒரு படிமம் இருக்கிறது. இதற்கு டென்டின் என்று பெயர். இந்த டென்டின் தான் பற்களுக்கு நிறத்தை கொடுக்கிறது. பொதுவாக பற்கள் முத்து போன்ற வெண்மை, வெளிர் மஞ்சள், சந்தன நிறம் போன்ற நிறங்களில் இருக்கும். குழந்தைகளுக்கு பல் முளைக்கும் போது நல்ல வெள்ளை நிறத்தில் இருக்கும். வயது ஏற ஏற பற்களின் பொலிவு குறைந்து லேசான மஞ்சள் நிறத்திற்கு மாறும். பல்லின் எனாமல் என்ற வெளிப்பூச்சி தேய்ந்து டென்டின் என்ற உள்பூச்சி வெளியே தெரிவதால் அதன் மீது மஞ்சள் நிறம் படிய தொடங்குகிறது. அதனால் பற்கள் மஞ்சள் நிறமாக தோன்றுகிறது. முதுமையே பற்களின் நிறமாற்றத்திற்கு அடிப்படையான காரணமாகும். நன்றி, வணக்கம்.
இந்த செய்தியை வழங்கியோர் கோபால் பல்பொடி.